கர்வம் பிடித்த நடிகை சாவித்ரி சொன்ன அந்த 80s நடிகை யாருன்னு தெரியுமா? தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகை சாவித்ரி அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழம்பெரும் நடிகை சாவித்ரி நடிகர் திலகமாக போற்றப்பட்டாங்க. குடும்ப உணர்வுகளை மனதில் ஏற்றி அதை அப்படியே நடிப்பாக வெளிப்படுத்துவதில் மிகச்சிறந்த நடிகை சாவித்ரி. பாசமலர் படத்தில் சிவாஜிக்கு தங்கையா சாவித்ரி நடித்து அதிலிருந்து இருவரும் ஜோடியா படங்களை நடிக்கவே இல்லை. அந்த அளவுக்கு அவர்கள் அண்ணன் தங்கையாக நடித்த பாசமலர் திரைப்படம் அனைவருக்கும் ஒருவித தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. அப்போதைய காலகட்டத்தில் அனைவராலும் திமிரு பிடித்த நடிகை, மிகவும் கர்வம் கொண்ட நடிகை என பார்க்கப்பட்டவர் நடிகை பானுமதி. ஆனால் பானுமதியை பழகி நட்பாக பேசிய ஒரு நடிகையை சாவித்ரி மிகவும் கர்வம் பிடித்த நடிகை என்று கூறியிருக்காங்க. அதுதான் ஆச்சரியம். அவர் வேறு யாரும் இல்லை, நடிகை ஜெயசித்ரா. சொந்தங்கள் வாழ்க என்ற படத்தில் நடித்து கொண்டிருக்கும் போது நிருபர் ஜெயசித்ராவை சந்தித்து சில கேள்விகளை கேட்டிருக்காரு. அந்த கேள்வி பதில் தான் இப்போது வைரலாகிட்டு வருது. அதில் நீங்க கர்வம் பிடித்தவர் அப்படின்னு சாவித்ரி குற்றம் சாட்டி இருக்கிறாரே என்று நிருபர் கேட்க ஜெயசித்ரா சொன்ன பதில் இதோ. சாவித்ரி ஒரு பழம்பெரும் நடிகை. அவர் என்னை ஏன் இப்படி பேசினார் என்று தெரியல. நான் யாரிடமும் மரியாதையாகத்தான் நடந்து கொள்வேன். டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதன்படிதான் கேட்பேன். ஒரு முறை பானுமதி என்னை வரவழைத்து 1 மணி நேரம் பேசி கொண்டிருந்தாங்க. நான் கர்வம் பிடித்தவள் என்றால் அவர் அப்படி செய்வாரா அப்படின்னு ஜெயசித்ரா அந்த பேட்டியில் கூறியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிவகுமாரும் அவரும் காதலிப்பதாக அப்போது செய்திகள் வெளியானது. அதையும் ஜெயசித்ரா மறுத்திருக்கிறார். சிவகுமாரும் நானும் பல படங்களில் ஒன்றாக நடித்திருக்கிறோம், அதனால் கூட அப்படி தெரிய வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு கூறியிருக்காங்க. சிவகுமார் உங்களை காதலித்தாரா என்ற கேள்விக்கு அதை என்னால் எப்படி சொல்ல முடியும், எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பதிலளித்திருக்காங்க. பத்மினி அவர்கள் தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரமாக வலம் வந்தாங்க. தனது நடனத்தாலும் வசீகர தோற்றம் மற்றும் நடிப்பாலும் ஒட்டுமொத்த ரசிகர்களை தன் பக்கம் ஈர்த்தவங்க. பரதநாட்டியம், குச்சிப்புடி, கதகளி, மோகினி ஆட்டம் போன்ற நடன கலைகளை முறையே பயின்று தேர்ந்தவர் நடிகை பத்மினி அவர்கள்.
இவரது சகோதரிகள் லலிதா, ராகினியும் புகழ்பெற்ற நாட்டிய நடிகைகள் தான். இவர்களை திருவாங்கூர் சகோதரிகள் அப்படின்னு தான் அழைப்பாங்க. பத்மினி அவர்கள் தனது 7 வயதிலேயே நாட்டிய அரங்கேற்றம் முடித்து தனது 17 வயதில் கல்பனா என்ற ஹிந்தி படத்தின் மூலம் சினிமா துறைக்குள்ளே நுழைந்தாங்க. தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு அப்படின்னு அனைத்து மொழிகளிலுமே முன்னணி நடிகையாக கொடிகட்டி பறந்தவங்க தான் பத்மினி அவர்கள். உங்களுக்கு நடிகை பத்மினி அவர்கள் நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நடிகை பத்மினி அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.